வணக்கம் நேயர்களே, சேலம் தாதகாப்பட்டி கேட்டு பக்கத்தில் லோ பட்ஜெட் வீடுங்க, கிழக்கு வாசல் வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அதனோட விவரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். இது போர்ட்டிகோவில் இருக்கிற பாத்ரூமுங்க. ஒரு நல்லது கெட்டது போயிட்டு இருந்தால் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. இந்த போர்ட்டிகோவில் ஸ்டெப்ஸ் இருக்குது மாடிக்கு போகிறதுக்கு. போர்ட்டிகோ two wheeler parking தாங்க இருக்குது. இது ஹாலு. ஹாலில் செல்ஃப் இருக்குங்க. இதோட மொத்த சதுரடி 512 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. தாதகாப்பட்டி கேட்டுக்கிட்ட சண்முகா நகரில் இருக்குது. இந்த இடத்துல ஒரு வாஷ் பேஷன் இருக்குங்க. இது டைனிங்காக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து கிச்சனு. கிச்சனில் நல்ல தண்ணி போர் தண்ணி ரெண்டுமே இருக்குதுங்க.
கிச்சனில் செல்ஃப் இருக்குது.
இதில் போரும் போட்டிருக்காங்க. ஒரு பெட்ரூம் தாங்க இது இந்த வீட்டில் இருக்குது. இதில் ஜன்னல் வச்சுருக்காங்க, வெளிச்சமாக இருக்குங்க இந்த கிச்சனு. இது பெட்ரூமுங்க. பெட்ரூமில் ஒரு பக்கம் செவுத்துல கலர் கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் இருக்குது. சின்னதாக ரெண்டு செல்ஃப் இருக்குது. இதில் மேலே அட்டாளி இருக்குங்க. அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. இதில் வெஸ்டர்ன் டாய்லெட் அட்டாச் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பக்கம் கார்னரில் ரெண்டு செல்ஃப் இருக்குங்க. ஹாலுக்கு வரோம். இது போர்ட்டிகோ. போர்ட்டிகோவில் two wheeler parking இருக்குங்க. மாடிக்கு போகிறோம். மாடியில் ரெண்டு தண்ணிக்கு ரெண்டு டேங்க்கு, சின்டெக்ஸ் டேங்க் இருக்குங்க. இதனோட ரேட்டு 36 லட்சங்க. மொத்தம் 512 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின வீடு. East facing, அதாவது கிழக்கு வாசல், தாதகாப்பட்டி கேட்டுக்கிட்ட சண்முகா நகரில் இருக்குங்க. நல்ல தண்ணி போர் தண்ணி ரெண்டுமே இருக்குது. இது சேஃப்டி டோருங்க. மாடிப்படி ஏறி வந்தாக்கா சேஃப்டி டோர் இருக்குது. இது மொட்டை மாடி தாங்க. இதில் துணி துவைக்கிறது கல் இருக்குது. ஒரு டேப் இருக்குது. ரெண்டு டேங்க் இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதனோட ரேட்டு 36 லட்சம். இந்த வீடு பிடிச்சிருக்கு, இது வாங்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தரேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.